அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கான பல்வேறு சிறப்புகளும் உயர்வுகளும் கண்ணியமும் வழங்கப்பட்டு வருவதை தாங்கள் அறிகிறீர்கள். உண்மையிலே இஸ்லாமிய மார்க்கம் அவ்வளோ பெரிய சுதந்திரம் வழங்கியிருக்கிறது. அதாவது இஸ்லாம் அல்லாத இன்ன பிற கொள்கைகள், கோட்பாடுகள், மதங்களில் பார்த்தால் ஒரு பெண் விவாகரத்து செய்யப்பட்டு விட்டாள் என்றால், அல்லது ஒருவேளை அவன் கணவன் மரணிச்சிட்டான் அப்படின்டா மறுமணம் செய்து கொள்வதற்கு அங்கு பெரும்பாலும் அனுமதி இல்லவே இல்லை. ஆனால் இஸ்லாத்திலே இந்த ஒரு மூடத்தனம் உடைத்து நொறுக்கப்பட்டு அந்த பெண் மறுமணம் செய்து கொள்ள குர்ஆன் அனுமதிக்கிறது. இஸ்லாமிய சட்டமே அப்படித்தான். ஒரு பெண்ணினுடைய கணவர் இறந்துட்டார், சரி, இல்லைன்னு சொன்னா அவர் அவள் தலாக்கு விடப்பட்டு விட்டாள், விவாகரத்து செய்யப்பட்டு விட்டாள் என்றால் அப்ப அந்த பெண்மணி என்ன செய்யணும்? அப்படியே தன்னுடைய இச்சைகளை, தன்னுடைய ஆசைகளை அடக்கி கொண்டு அப்படியே வாழ்ந்து விடுவதா? இல்லை. அப்படி இருந்தால் தவறின் பக்கம் செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். ஒருபோதும் இஸ்லாமிய மார்க்கம் தவறின் பக்கம், குற்றத்தின் பக்கம், பாவத்தின் பக்கம் ஆணையோ பெண்ணையோ ஒருபோதும் திருப்பிட முயற்சிக்கவே இல்லை. அதனாலதான் நீங்க விவாகரத்து செய்யப்பட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்கள் தங்களுடைய அந்த இத்தா என்று சொல்லப்படுகிற காத்திருப்பு காலத்துக்கு பிறகு அவள் பிரியப்படுகிற கணவன்மார்களை அவள் தேர்வு செய்து கொள்ளலாம். இஸ்லாம் அனுமதிக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் திருமறையின் மூலமாக பேசுகிறான். ஒய்தா தல்லக்துமுன் நிசாஅ ஃபபலகன அஜலஹுன்ன ஃபலா தஅதுலூஹுன்ன அன் யன்கிஹன அஸ்வாஜஹுன்ன. அதாவது இறைவன் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அதாவது மனைவிமார்களை விவாகரத்து செய்து விட்டால், தலாக் சொல்லப்பட்டாங்க, அப்படி சொல்லப்பட்டா அந்த பெண் தன்னுடைய இத்தா என்று சொல்லப்படுகிற காத்திருப்பு காலம், அந்த காத்திருப்பு காலம் முடிந்தவுடன் அவர்கள் வேறு திருமணம் செய்து கொள்வதை நீங்க தடுக்காதீங்க. அவர்கள் வேறு திருமணம் செய்து கொள்ளட்டும். அவர்கள் வேறு திருமணம் செய்து கொள்வதை நீங்கள் தடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்டா இறைவன் பேசுகிறான் தொடர்ந்து, தாலிக்கும் அஸ்காலக்கும் வாத்துஹர், இவ்வாறு நடப்பதுதான் உங்களுக்கு பரிசுத்தமானது, தூய்மையானதாகும். ஏன்னா ஒரு பெண் ஒரு இருபத்தஞ்சு வயசுல தலாக்கு விடப்பட்டுட்டா, அதாவது அவளது கணவனால் ஒரு இள வயதிலேயே கைவிடப்பட்டு விட்டாள். அப்ப அந்த இளவயது பெண் அப்படியே தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய இச்சைகளை அடக்கி கொண்டு அப்படியே வாழ்வதா? அந்த பெண்ணுக்கு வாழ்வாதாரமும் இல்லை. இப்படியான ஒரு ஆசையை அவள் பூர்த்தி செய்து கொள்ளவும் முடியாமல் அடக்கி கொண்டு வாழ்வதா? அடக்கி வாழ முடியாது. அவங்க தவறின் பக்கம் சென்று விடுவார்கள்.
ஏன்னா மனித இயல்பு தானே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட வயது வந்து விட்டாலே உடலிலே பல ரசாயன மாற்றங்கள் ஏற்படுகிறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா மஅஷர ஷபாப் மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். வாலிபர்களே, திருமணம் முடிக்கும் சக்தியுடையவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆக அப்படியே ஆசையை அடக்கி வைத்துக் கொண்டு வாழ்வது சரியல்ல, அது தவறின் பக்கம் இழுத்து சென்று விடும். அதனால நீங்க விவாகரத்து செய்யப்பட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காத்திருப்பு காலத்துக்கு பிறகு வேறு கணவன்மார்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள். இதை யாரும் தடுக்காதீங்கப்பா, இதுதான் பரிசுத்தமானது, இதுதான் நல்லதுன்னு அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, மண்ணுக்கேற்ற மார்க்கமாக இந்த இஸ்லாம் இருக்கும் காரணத்தால் இந்த உலகில் வாழுகிற எல்லா பெண்களுக்கும் பல சுதந்திரங்களை வழங்கியுள்ள வரிசையில் கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண் அவள் இந்த உலகத்திலே நிம்மதியாக பரிசுத்தமாக வாழ்வதற்குரிய வழிவகைகளை சொல்லித் தருகிற பொழுது, நீ நல்ல ஒரு கணவனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள் என்று சொல்கிறது. சமூகத்தை பார்த்து சொல்லும், அவ்வாறு அவள் திருமணம் செய்து கொள்வதை நீங்க தடுக்க கூடாதுன்னு சொல்லுது. எவ்வளவு பெரிய சுதந்திரம் இந்த இஸ்லாத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது பெண்களுக்கு. சிந்தித்து செயல்படுவோமாக.